ஓசூர் அருகே காட்டுக்குள் இருந்த சங்கரன் சுவாமி திருக்கோவிலில் வனத்துறை அதிகாரிகள் பல நாட்களாக மூடியிருந்த வழிப்பாதையை இன்று பாஜக நிர்வாகிகள் பாதையை திறந்து வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட தளி தொகுதியில் உள்ள சத்திரம்தொட்டி, கிசான்குப்பம், தேவர்பெட்டா அருகில் உள்ள காட்டுக்குள் இருக்கும் நூறாண்டுகளுக்கு மேலாண்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ சங்கரன் சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய இரண்டு மாநிலங்களில் உள்ள பொதுமக்கள் வழிபாடு செய்யும் கோவிலாகும். இந்த கோவிலில் வனத்துறை அதிகாரிகளால் கோவிலுக்கு செல்லும் வழியும் கோவிலில் பல நாட்கள் மூடியிருந்த இந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு உடனடியாக இதை அறிந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் வி நாராயணன் அவர்களும், பாஜக தளி மத்திய ஒன்றிய தலைவர் மார்க்கண்டேஸ்வரர், தளி வடக்கு ஒன்றிய தலைவர் சிவகுமார் மற்றும் பாஜக நிர்வாகிகள் வனத்துறை அதிகாரிகளை அணுகி இன்று கோவிலுக்கு செல்லும் வழி சரி செய்து பல நாட்களுக்கு பிறகு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, பூவலங்காரம் மற்றும் அர்ச்சனைகள் செய்து சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பல்வேறு கிராம பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அங்கிருந்த பொதுமக்களுக்கும் பாஜக நிர்வாகிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் கே சி சந்திரசேகர்.